ஸ்டீவ், உட்காந்துருக்கீங்க.
Yeah.
அது பானை பக்கத்தில் ஏழு பின்னாடி உட்காந்துருக்கு. இது இது பின்னாடி உட்காந்துருக்கீங்க.
ம்.
இதெல்லாம் கலெக்ஷன்ஸ் அது பார்த்தாங்கன்னா தெரியும். நம்ம பக்கத்தில் பானை ஊற்றுறாங்க, பின்னாடி போயிடுது. தலைக்கு போயிடுச்சு. ம்.
ம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நிலையான புகழுக்குரிய தூய மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாவதாக.
மூவிருக்கவும். ஆண்டவருடைய தூதர் மரியாளுக்கு தூதுரைத்தார்.
இறைவனின் தாயே எனக்காக வேண்டும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
இதோ ஆண்டவருடைய அடிமை.
ஆமென். உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
வார்த்தை மறு உருவானார்.
அவரே குடிகொண்டார்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாகும்படி
இறைவனின் தூய அன்னையே, எங்களுக்காக மன்றாடும்.
ஜெபிப்போமாக. இறைவா, உம் திருமகன் மனிதரான இயற்கை வானத்துதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சிமை பெற உமது அருளை பொழிவீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி மன்றாடுகிறோம்.
ஆமென். அன்பின் பலியில் அனைவரும் இணைய ஆவலாய் நாம் வருவோம். இருளினை அகற்றி ஒளியினை ஏற்றி வாழ்வினை நாம் பெறுவோம். இறை வாழ்வினை நாம் பெறுவோம். அன்பின் பலியில் அனைவரும் இணைய ஆவலாய் நாம் வருவோம். இருளினை அகற்றி ஒளியினை ஏற்றி வாழ்வினை நாம் பெறுவோம். இறை வாழ்வினை நாம் பெறுவோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இத்திருப்பலியானது நன்றி பலியாக வின்சென்ட் பாக்கியலட்சுமி குடும்பத்தார், ஜானிகா லியோ, ஜெனிகா லியோ, டெரன்ஸ் பெர்னாண்டோ, சகாயராஜ் பவானி தேவி குடும்பத்தார், ரெக்ஸ் குடும்பத்தார், மரிய புஷ்பம், குண ஞானசேகர் குடும்பத்தார், ஜோசப் மரியதாஸ், சகாய சுந்தர் கேண்டிஸ் இவர்கள் நன்றி பலியாக ஒப்புக் கொடுக்கிறார்கள். தனிப்பட்ட ஆசிருக்காக Benicia, Nidhi Agnes, Catherine, Sarath, George, Miriam, Tariq இவர்களுக்காகவும், நல்ல உடல் சுகத்திற்காக ஜுவான் டிப்போ, நல்லவிதமாக தேர்வுகள் எழுத ரொசாரியோ டோமிக், நல்ல வரன் அமைய லோகேஷ், குடும்ப அமைதிக்காக ஜென்சி, ஜெயசீலி, லியோ, ஃப்ரெட்ரின், விமலா, அனித், ஜெயசீலன் பிரபாகரன், குழந்தை பாக்கியத்திற்காக பத்ம மணிவண்ணன், நல்லவிதமாக படிக்க அட்மிஷன் கிடைக்க மர்லின், லியோனா இவர்களுக்காகவும், மனமாற்றத்திற்காக சகாயராஜ் வின்சென்ட், தொழில் முன்னேற்றம் அடைய சாந்தி பவன் டியூஷன் சென்டர் இந்த மன்றாட்டுகளுக்காக சிறப்பாக ஜெபிப்போம். மேலும் இந்த திருப்பலியிலே மரித்த Rachel Varghese, Chinnarani, Yogambal Srinivasan, Kandappan, Robert, Mary Josie, K K Chacko, Sara Chacko, Arokiamary இவர்களுடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக இத்திருப்பலியிலே நாம் ஜெபிப்போம். சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம்.
கருணை காட்டும் அன்பு தெய்வமே, எனக்கு கருணை காட்டும் அன்பு தெய்வமே, கருணை காட்டும் அன்பு தெய்வமே, எனக்கு கருணை காட்டும் அன்பு தெய்வமே. நூறு ஆட்டில் ஒன்று போனால் நொறுங்கும் உந்தன் இதயம், நூறு ஆட்டில் ஒன்று போனால் நொறுங்கும் உந்தன் இதயம். அந்த ஒரு ஆட்டினை போல் என்னை ஏற்றுக்கொள்ளுமே, அந்த ஒரு ஆட்டினை போல் என்னை ஏற்றுக்கொள்ளுமே. கருணை காட்டும் அன்பு தெய்வமே, எனக்கு கருணை காட்டும் அன்பு தெய்வமே, கருணை காட்டும் அன்பு தெய்வமே, எங்கள் கருணை காட்டும் அன்பு தெய்வமே.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்விற்கு அழைத்து செல்வாராக.
ஆமென். உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக. உலகினிலே நல்மனத்தோர்க்கு அமைதியாகுக. உம்மை புகழ்கின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய இறைவா, வானுலக அரசரே, எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவா, ஒரே மகனாய் உதித்த ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவராகிய இறைவா, இறைவனின் செம்மறியே, தந்தையின் திருமகனே, உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும். தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர், தூய ஆவியாரோடு தந்தையாகிய இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீரே. ஆமென்.
மன்றாடுவோமாக. நம்பிக்கையாளரின் உள்ளங்களை ஒன்றிணைப்பவரான இறைவா, நீர் கற்றுத் தருவதை மக்கள் அன்பு செய்யவும் நீர் வாக்களிப்பதை விரும்பவும் செய்தருளும். அதனால் மாறிவரும் இவ்வுலக சூழலில் எங்கள் இதயங்கள் உண்மையான பேருறவுகளின் மீது என்றும் நாட்டம் கொள்ள செய்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
முதல் வாசகம். இறைவாக்கினர் எசையா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் அறுபத்தி ஆறு, பதினெட்டில் தொடங்கி இருபத்தி ஒன்றில் முடிய உள்ள இறைமுத்துக்கள். ஆண்டவர் கூறியது: மானிடர் அனைவரின் செயல்களையும் எண்ணங்களையும் நான் அறிவேன். பிற இனத்தார், பிற மொழியினர் அனைவரையும் நான் கூட்டிச் சேர்க்க வருவேன். அவர்களும் கூடி வந்து என் மாட்சியை காண்பார்கள். அவர்களிடையே ஓர் அடையாளத்தை நான் ஏற்படுத்துவேன். அவர்களுள் எஞ்சியிருப்போரை மக்களினத்தாரிடையே அனுப்பி வைப்பேன். அவர்கள் தர்சீசு, பூல், வில்வீரர் வாழும் லூது, தூபால், யாவான், தொலையில் உள்ள தீவு நாடுகள் ஆகியவற்றுக்கு செல்வார்கள். இந்நாட்டினர் என் புகழ் பற்றி கேள்விப்படாதவர், என் மாட்சியை கண்டிராதவர். அவர்களும் என் மாட்சி பற்றி மக்களினத்தாருக்கு எடுத்துரைப்பார்கள். அவர்கள் உங்கள் உறவின் முறையார் அனைவரையும் அனைத்து மக்களினத்தாரிடையே இருந்து ஆண்டவருக்கு அளிக்கும் படையலாக கொண்டு சேர்ப்பார்கள். இஸ்ரேல் மக்கள் தூய கலம் ஒன்றில் உணவு படையலை ஆண்டவரின் கோயிலுக்கு எடுத்து வருவது போல் அவர்களை குதிரைகள், தேர்கள், பல்லக்குகள், கழுதைகள், ஒட்டகங்கள் ஆகியவற்றின் மேல் ஏற்றி எருசலேமில் உள்ள என் பெருமலைக்கு அழைத்து வருவார்கள் என்கிறார் ஆண்டவர். மேலும் அவர்களுள் சிலரை குருக்களாகவும் லேவியராகவும் நியமித்தேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
திருப்பாடல் நூற்றி பதினேழு. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். பிற இனத்தாரே நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். பிற இனத்தாரே நீங்கள் அனைவரும் ஆண்டவரை போற்றுங்கள். மக்கள் இனத்தாரே நீங்கள் அனைவரும் ஆண்டவரை புகழுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நமக்கு காட்டும் மாறாத அன்பு பெரியது. ஏனெனில் ஆண்டவர் நமக்கு காட்டும் மாறாத அன்பு பெரியது. அவரது உண்மை என்றென்றும் நிலைத்துள்ளது, நிலைத்துள்ளது. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
இரண்டாம் வாசகம். ஆண்டவர் தாம் யாரிடம் அன்பு கொண்டிருக்கின்றாரோ அவர்களை கண்டிக்கின்றார். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பன்னெண்டு, இறைவசனம் அஞ்சிலிருந்து ஏழு, மேலும் பதினொன்றிலிருந்து பதிமூன்று முடிய. சகோதர சகோதரிகளே, தம் பிள்ளைகளிடம் பேசுவது போல் இறைவன் உங்களுக்கு தந்த பின்வரும் அறிவுரையை நீங்கள் மறந்துவிட்டீர்கள். பிள்ளாய், ஆண்டவர் உன்னை கண்டித்து திருத்துவதை வேண்டும் என தள்ளிவிடாதே. அவர் கண்டிக்கும் போது தளர்ந்து போகாதே. தந்தை தாம் ஏற்றுக்கொண்ட மக்களை தண்டிக்கின்றார். ஆண்டவர் தாம் யாரிடம் அன்பு கொண்டிருக்கின்றாரோ அவர்களை தண்டிக்கின்றார். திருத்தப்படுவதற்கு துன்பங்களை தாங்கிக் கொள்ளுங்கள். கடவுள் உங்களை தன் பிள்ளைகளாக நடத்துகின்றார். தந்தை தண்டித்த திருந்தாத பிள்ளை உண்டோ? இவ்வாறு திருத்தப்படுவது எப்போதும் மகிழ்ச்சியாய் இல்லாமல் இரால் துயர் மிகுந்ததாகவே தோன்றும். ஆனால் பின்னர் இவ்வாறு பயிற்சி பெற்றவர்கள் அமைதியும் நேர்மையான வாழ்வையும் பயனாக பெறுவர். எனவே தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். நீங்கள் நேர்மையான பாதையில் நடந்து செல்லுங்கள். அப்போதுதான் ஊனமாய் போன கால் மூட்டு பிசகாமல் குணமடையும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பதிமூன்று, இறை திருவார்த்தைகள் இருபத்தி முப்பது முடிய. இயேசு நகர்கள் ஊர்கள் தோறும் கற்பித்துக் கொண்டே எருசலேம் நோக்கி பயணம் செய்தார். அப்பொழுது ஒருவர் அவரிடம், ஆண்டவரே, மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும்தானா என்று கேட்டார். அதற்கு அவர் அவர்களிடம் கூறியது, இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள். ஏனெனில் பலர் உள்ளே செல்ல முயன்றும் இயலாமற் போகும். வீட்டு உரிமையாளரே, எழுந்து கதவை திறந்துவிடும் என்று கேட்பீர்கள். அவரோ, நீங்கள் எங்கிருந்து வந்தவர்கள் என எனக்கு தெரியாது என பதில் கூறுவார். அப்பொழுது நீங்கள், நாங்கள் உம்மோடு உணவு உண்டோம், குடித்தோம், நீர் எங்கள் வீடுகளில் கற்பித்தீரே என்று சொல்வீர்கள். ஆனாலும் அவர், நீங்கள் எவ்விடத்தாரோ எனக்கு தெரியாது, தீங்கு செய்வோரே, அனைவரும் என்னை விட்டு அகன்று போங்கள் என உங்களிடம் சொல்வார். ஆபிரகாமும் ஈசாக்கும் யாக்கோபும் இறைவாக்கினர் யாவரும் இறையாட்சிக்கு உட்பட்டிருப்பதையும் நீங்கள் புறம்பே தள்ளப்பட்டிருப்பதையும் பார்க்கும்போது அழுது அங்கலாய்ப்பீர்கள். இறையாட்சியின் போது கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து மக்கள் வந்து பந்தியிலே அமர்வார்கள். ஆம், கடைசியானோர் முதன்மை ஆவர், முதன்மையானோர் கடைசி ஆவர். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒரு மடத்தினுடைய பீடாதிபதி அல்லது ஒரு மூத்த துறவி ஒருவர் இருந்தார். அந்த மூத்த துறவியிடம் பயிற்சி பெறுவதற்காக ஒரு இளம் துறவி நாவிஸ் என்று அழைப்போம், அவர் வருகிறார். மூத்த துறவி இளம் துறவியை அழைத்து அவர் ஒரு வாக்கிங் செல்லுகிறார். அப்போது அவர்கள் நட நடந்து கொண்டிருக்கிற போது மிகப்பெரிய ஒரு ஆறானது ஓடிக்கொண்டிருக்கிறது. இளம் துறவி அந்த மூத்த துறவியை பார்த்து, இந்த ஆறு பிரம்மாண்டமாக இருக்கிறது. காரணம், அந்த இளம் துறவி ஏதோ ஒரு ஒரு சிறிய ஊரிலிருந்து வரவர். ஆனால் இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஆற்றை அவர் வாழ்க்கையில் கண்டதில்லை. மூத்த துறவியிடம், இந்த ஆறானது எவ்வளவு தூரம் இருக்கும் என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். துறவி ஏதோ ஒரு பதில் சொல்லுகிறார். அதன் பிறகு அந்த இளம் துறவி சொல்லுகிறார், இந்த ஆறிலே எல்லா வகையான மீன்கள் இங்கே வாழ்கின்றனவா அல்லது சில மீன்கள் வாழ்கின்றன?